அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி பதிமூன்றாம் நாள் இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஆள்வினை உடைமை, குறள் அறுநூற்றி பதினாறு. முயற்சி திருவினை ஆக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். தெளிவுரை: முயற்சி ஒருவனுக்கு செல்வத்தை பெருகச் செய்யும், முயற்சியின்மை ஒருவனுக்கு வறுமையை சேர்த்துவிடும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் புதன், அதோடு கூட சூரியன், துலாமில் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்றைய ஞான மார்க்கமான தொடர்புகள் உண்டாகும். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பணி உயர்வு கிடைக்கும். இன்று பெரியோர் நட்பு கிடைக்கும். அவர்கள் மூலமாக நன்மை கிடைக்கும். புதிய தொழில் மற்றும் பணி வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில் முன்னேற்றம் உண்டாகும். தொழிலை புதுப்பிக்கும் எண்ணம் தோன்றும். அதற்கான மூலதனம் உங்கள் அப்பா வழியில் கிடைக்கும். இன்று இன்று சிலருக்கு நெடு நாட்களாக வராத பணம் கைக்கு வந்து சேரும். சுய அடையாளத்தை தக்க வைப்பதில் போராட்டம் அதிகம் இருக்கும். செய்யும் தொழிலில் நல்ல மதிப்பு இருக்க வியாபார சங்கத்தில் இன்று நடக்கும் நிர்வாக தேர்தலில் எந்த போட்டியும் இல்லாமல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். நிரந்தர வேலை இல்லாமல் ட்ரைனிங் மாதிரியாக வேலை செய்த பலருக்கும் இன்று நிரந்தர வேலையாக மாறும். இன்று பல மனிதர்களை சந்திக்க வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் சிறுநீரகங்கள், இதயம் சார்ந்த நோய்கள், புருவத்தில் வெட்டுத்தழும்பு, அம்மை, புதுமையான ஃப்ளூ, உஷ்ண நோய், குடல்வால், சண்டைகளால் காயம், விபத்து, அம்மை, தீக்காயங்கள், மின்சாரம் தாக்குதல், நாய்க்கடி இப்படியாக ஏற்படும். இன்று மெக்கானிக் ஷாப், மின்மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பற்றை, கிரவுண்ட், ஹார்டுவேர் ஷாப், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி, பள்ளத்தாக்கு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஜோதிலக்ஷ்மி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், கனகா, மாலதி, ரஞ்சிதம், பூங்கொடி, ஸ்ரீனிவாசன், துளசிமணி, துளசிதாஸ், கீதாஞ்சலி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, பச்சை பயிறு, சுண்டல், கோவைக்காய், கொத்தவரங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும்.
அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.